உங்களுக்கு தெரியுமா, 1970க்கு முன்பு கூட கேய் போன்ற வார்த்தைகள் மிகவும் பிரபலம். கேய் என்றால் 1970களில் அல்லது அதற்கு முன் நான் மிக மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று பொருள். ஆனால் இன்று நீங்கள் நான் ஒரு கே என்றால் அதற்கு வேறு அர்த்தம். ஆகவே வார்த்தைகளின் அர்த்தங்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. பொதுவாக நாம் விருப்பங்களையும் ஆசைகளையும் ஒத்த பொருள் கொண்டவை அல்லது இரண்டும் ஒன்றுதான் என்றே நினைக்கிறோம். ஆனால் அவற்றுக்கு பின்னால் அவை ஒரு குறிப்பிட்ட அளவிலான தீவிரத்தன்மையை கொண்டுள்ளன. இது ஒரு விதை சிறிய கன்றாக ஆகி பின் ஒரு மரமாக ஆவது போன்றது. எனவே அதே கண்ணோட்டத்தில் நீங்கள் ஆசை மற்றும் விருப்பத்தை பார்த்தீர்கள் எனில் விருப்பம் என்பது சற்று நுட்பமானது. அது ஒரு வெறும் விதையை போன்றது. அது முளைத்து ஒரு கன்றாக ஆகும்போது அது ஆசையாக மாறுகிறது. எனவே நாம் இந்த விருப்பத்தை ஆரம்பத்திலேயே நீக்க முடிந்தால், அதாவது ஆரம்பத்தில் ஓ இது என்னிடம் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறீர்கள். பின்னர் நீங்கள் அந்த விருப்பத்தை பற்றியே தொடர்ந்து நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். அதுவே ஆசையாக மாறிவிடுகிறது. அதனால் நீங்கள் விதைகளை அவை முளைக்கும் முன்னதாகவே நீக்க முடிந்தால் நலம். அவை வயலில் உள்ள களை போன்றவை, பயிர்களுக்கு இடையூறு செய்பவை என்று பாபுஜி எண்ணினார். நமது முதன்மையான லட்சியம் இறை உணர்தல் ஆகும். ஆனால் இந்த விருப்பங்களின் விதைகள், அதாவது களைகளின் விதைகள் போன்றவை, அவை முளைத்து செடியாகிவிட்டால் ஆசைகளாக மாறிவிடும். அது வளரத் தொடங்கினால் அந்த ஆசை மிகப்பெரிய மரம் போல் வளர்ந்துவிடும். பின்னர் அதை நீக்குவது மிகவும் கடினம். எனவே அவர் அதை சிறியதாக இருக்கும்போதே அவற்றை நீக்கிவிடுதல் நல்லது என்கிறார். இது எப்படி என்றால், ஒரு சிறிய கொடி அல்லது செடியாக இருக்கும்போது அதனை பராமரித்து விரும்பிய வடிவத்தில் வடிவமைக்க முடியும். ஆனால் பெரிய மரமாகிவிட்டால் நீங்கள் அதை வடிவமைக்க முடியாது, அதை வளைக்கவே முடியாது. நம் சொந்த ஆசைகளையும் விருப்பங்களையும் ஒரு மரமாக மாறும் முன்னர் அவற்றை வெட்டிவிடுவது நல்லது. ஒரு விருப்பத்திற்கு பின் மற்றொரு விருப்பம் என்று அனுமதிக்காமல் அவற்றுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வையுங்கள். அதற்காக நீங்கள் உங்கள் தேவைகளை பற்றி கூட நினைக்கக்கூடாது என்று பொருள் இல்லை. கீதை பற்றி பேசும்போது அதில் கூட கர்மா, செயல், ஸ்ரமா, உழைப்பு என்ற இருவேறு வார்த்தைகள் உள்ளன. கர்மா என்பது நீங்கள் பிரம்ம வித்தைக்காக பகவான் கிருஷ்ணர் கர்மண் ஏவாதிகாரஸ்தே என்று கூறுகிறார். அதாவது கடவுளை உணர்வதற்கான உங்கள் கர்மாவை செய்வதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது என்கிறார்.
ஆனால் ஸ்ரமா என்பது நாம் ஸ்ரமா செய்யும்போது சிறிதளவு உழைக்க வேண்டியிருக்கிறது. நாம் அலுவலகத்திற்கு செல்லும்போது, வேலைக்கு செல்லும்போது அல்லது ஒரு டிக்கெட் எடுக்க வேண்டுமென்றால் கூட நீங்கள் அதற்காக ஏதேனும் செய்தாக வேண்டும், இல்லையா? உங்கள் மனதில் ஒரு லட்சியம் உள்ளது. உங்கள் செயல்பாடுகளின் பலன் உங்கள் கண்முன் தெரிகிறது. நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து மும்பைக்கு செல்ல வேண்டுமெனில் நீங்கள் ஒரு ரயிலுக்கோ பேருந்துக்கோ விமானத்திற்கோ டிக்கெட் எடுத்தாக வேண்டும். நீங்கள் சென்றடையும் இடம் உங்கள் செயலின் பலனாக உள்ளது. நான் மும்பையில் இருக்க வேண்டும், எனவே அதற்காக நான் ஏதாவது செய்ய வேண்டும். அந்த லட்சியம் முதலில் நிற்கிறது. இந்த பொருள் சார்ந்த உலகில் செயலை தொடங்குவதற்கு முன்னதாகவே அதன் பலனை எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அது இந்த லௌகீக உலகில்தான். பௌதீக வாழ்க்கை எனப்படும் இந்த பொருள் சார்ந்த உலகில் இவ்விதமாய் உள்ளது. பொருள் சார்ந்த உழைப்பில் ஸ்ரமா எனக்கு ஒரு கடமை உள்ளது. மேலும் எனக்கு பிரம்ம ஞானத்தினை அடைவதற்கான பெரும் கடமை ஒன்று உள்ளது. அதுதான் கர்மா எனப்படும். இந்த உழைப்பிற்கான பலனை நான் உரிமை கோர முடியாது. தவம் கடவுளிடமிருந்தோ அல்லது குருவிடமிருந்தோ அவற்றின் பலன்களைப் பெற நாம் வலியுறுத்த முடியாது. அது அவர்கள் விருப்பம். அதன் பலனை பொழிவது என்பது கடவுளின் விருப்பம் மற்றும் ஆசையை பொறுத்தது. அதனால்தான் நாம் சரணாகதி அடைகிறோம். தங்கள் சித்தப்படி நடக்கட்டும், நீங்கள் எதை தீர்மானிக்கிறீர்களோ அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதாகும். பிரம்ம வித்தைக்கான கர்மாவின் செயலின் களத்தில் இவ்விதமாய் உள்ளது. ஏனெனில் வார்த்தைகளின் பொருள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. பகவான் கிருஷ்ணரின் காலத்தில் கர்மா என்பதற்கு ஒரே ஒரு பொருள்தான் இருந்தது. அதுவே பிரம்ம வித்யா. அந்த பிரம்ம வித்யாவை அடைவதற்காக நாம் என்னவெல்லாம் செய்கிறோமோ அதுவே கர்மா. அதுபோல் இந்த உலகத்தில் வாழ்வதற்காக நாம் என்னவெல்லாம் செய்கிறோமோ அது ஸ்ரமா. உங்களுக்கு தெரியுமா, 1970க்கு முன்பு கூட கேய் போன்ற சில வார்த்தைகள் மிகவும் பிரபலம். கேய் என்றால் 1970களில் அல்லது அதற்கு முன் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று பொருள். ஆனால் இன்று நீங்கள் நான் ஒரு கெய் என்று கூறினால் அதற்கு வேறு அர்த்தம். ஆகவே வார்த்தைகளின் அர்த்தங்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. எனவே அதேபோல் நாம் விருப்பம் மற்றும் ஆசையை சரியான மனோபாவத்தில் புரிந்து கொள்ள வேண்டும்.